ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் Hari from Veeravel mobile junction, தென் தமிழகத்தின் மிக பிரம்மாண்டமான mobile showroom Veeravel mobile junction, Tenkasi டிஸ்ட்ரிக்ட்ல சுரண்டை அண்ட் ஆலங்குளம் ரெண்டு லொகேஷன் நம்ம பிரான்ச் அவைலபிளா இருக்கு. இன்னைக்கு ரெனோல, ஓப்போ ரெனோல புதுசா லான்ச் இருக்கிற அட்டகாசமான product Oppo Reno thirteen and Oppo Reno thirteen Pro நமக்கு லான்ச் ஆக போகுது. கம்மிங் ஜனவரி தேர்ட்டீன் லான்ச் ஆக போகுது. அந்த போன்ஸுக்கு நமக்கு இன்னைக்கு அன்பாக்சிங் யூனிட்ஸ் கையில வந்துருச்சு. ஸோ இந்த ரெண்டு ப்ராடக்ட்டையும் அன்பாக்ஸ் பண்ணி அதோட ஃபோன், அதோட குவாலிட்டி அண்ட் அதோட ஸ்பெசிஃபிகேஷன், அதோட ப்ரைசஸ், அதோட ஆஃபர்ஸ் அண்ட் கிஃப்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி நான் அந்த வீடியோல கம்ப்ளீட்டா சொல்ல போறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லா பாருங்க, வாங்க பார்க்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Oppo Reno thirteen and thirteen Pro என்ன பண்ண போகிறோம்? We are going to unbox the phone. First நம்ம Oppo Reno thirteen unbox பண்ணி அதோட லுக்கு டிசைன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். Oppo thirteen Pro ஓரமாக போங்க. Yes, I am going to unbox Oppo Reno thirteen. Okay, இந்த ஃபோனில் ரெண்டு கலர் வேரியன்ட் உண்டு. ஒன்று வந்து ivory white and luminous blue. நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிற கலர் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா லூமினஸ் ப்ளூ. ஓகே, இன்பாக்ஸில் பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபோன் இருக்குது. எஸ், ஃபோன் அப்பார்ட் இருக்கட்டும். வேறு ஆக்சசரிஸ் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். எஸ், எல்லா ஓப்போ ஃபோன்ஸ்லேயும் கொடுக்குற மாதிரி ஒரு டிபியூ கேஸ் இருக்குது. Some warranty cards and starter guide, user guide booklets இருக்குது. அண்ட் இன்பாக்ஸில் சிம் எஜெக்டர் டூல் உள்ள தனியாக ப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. Type A to C cable கொடுத்துருக்குறாங்க. அண்ட் சூப்பர் ஹுக் சார்ஜர் கொடுத்துருக்குறாங்க. செம்ம வெயிட்டான சார்ஜர். இது வந்து ஒரு எயிட்டி வாட்ஸ்க்கான சார்ஜர். எஸ், ப்ரீமியம் ஃபோன்னா ப்ரீமியமான ஃபியூச்சர், ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாம் கொடுக்கணும்ல. எயிட்டி வாட்ஸ்க்கான சூப்பர் ஹுக் சார்ஜர் கொடுத்துருக்குறாங்க. Okay, let unwrap the phone. Reno எயிட்டீனில், ரெனோ தேர்ட்டீனில் லூமினஸ் ப்ளூ அன்ராப் பண்ணியிருக்கிறேன். ஃபோனை கையில் ஹோல்டு பண்ணுறப்போவே செம்ம ப்ரீமியமாக லுக்காக ஃபீல் ஆகுது. எஸ்ங்க, பின்னாடி ஒரு மேட் ஃபினிஷ் தான். ஆன்டி ஃபிங்கர் பிரிண்ட்டு, சூப்பரான ப்ரீமியமான பிளாஸ்டிக் டோர் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பெரிய கேமரா செட்டப் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பிளாஸ்டிக் ப்ளஸ் கிளாஸ். கிளாஸ் தான் உங்களுக்கு இன்பில்டாகவே இந்த பிளாஸ்டிக் டோரில் கொடுத்துருக்கிறது. ரெண்டு பெரிய கேமரா செட்டப் கொடுத்துருக்குறாங்க. ஒரு சின்ன camera setup and ring light செட்டப்பில் ஒரு ஃப்ளாஷ் லைட் கொடுத்துருக்குறாங்க. ஃபோனோட லுக்கை பொறுத்த வரைக்கும் கையில் ஹோல்ட் பண்ணுறப்போ ஒரு ப்ரீமியமான ஃபோனை ஹோல்ட் பண்ணுற மாதிரி தான் நல்ல ஃபீல் கிடைக்கி. சைடில் அலுமினியம் ஃப்ரேம் கொடுத்துருக்குறாங்க. மற்ற ஃபோன்ஸ்லலாம் உங்களுக்கு அலுமினியம் ஃபினிஷில் ஒரு பிளாஸ்டிக் பாடி தான் கொடுத்துருப்பாங்க. பட் இந்த ஃபோனில் அலுமினியம் ஃப்ரேம் கொடுத்துருக்குறாங்க. அண்டு மேலே பார்த்துக்கிட்டிங்கன்னா செகண்டரி ஸ்பீக்கர் கொடுத்துருக்குறாங்க. எஸ், அது ரொம்ப விஷ தேவையான விஷயம். அண்ட் ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போது I R blaster and secondary mic கொடுத்துருக்குறாங்க.
இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா volume rockers and on off key கொடுத்துருக்குறாங்க. கீழே பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிம்ரி memory card and SIM card slot கொடுத்துருக்குறாங்க. டைப் சிக்கான charging port and primary speaker. ஃப்ரண்டில் display பொறுத்த வரைக்கும் முன்ன வந்த மாடல்ஸ் எல்லாமே எட்ஜ் டிஸ்பிளே கொடுத்துருந்தாங்க ரெனோ சீரீஸில். ரெனோ ஃபைவ் சீரீஸ்லேருந்து எட்ஜ் டிஸ்பிளே தான் கொடுத்தாங்க. பட் இந்த ஃபோனில் பிராண்டட் ஃபோன்ஸ் எல்லாமே ஃப்ளாட் டிஸ்பிளே கொடுத்து ப்ரீமியம்ஸை ஷோ பண்ணுறதுனால இந்த ஃபோன்ஸும் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் கர்வ் கிடையாது, ஃப்ளாட் டிஸ்பிளே தான். ஸோ இந்த ஃபோனை நம்ம ஹோல்டு பண்ணுறப்போ நமக்கு கண்டிப்பாக ஒரு iPhone ஹோல்ட் பண்ணுற மாதிரி ரொம்ப ப்ரீமியமாகவும் ரொம்ப காம்பேக்ட் டிசைன்லையும் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபோனோட திக்னஸை பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி டூ எம்எம் திக்னஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஸ்லிம்மஸ்ட் ஃபோன் தான். அண்ட் இதோட வெயிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் கிராம்ஸ் இருக்குது. இது ஒரு அலுமினியம் ஃப்ரேம் பேனல் உள்ள ஃபோன் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். அண்ட் இந்த ஃபோனில் ஆர்மர் ப்ரொடெக்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது டிஸ்பிளேக்கு அடியில் ஒரு குஷன் டெக்னாலஜி கொடுத்துருப்பாங்க. So armour protection in the display and also இன்சைட்லையுமே cushion technology இருக்கிறதுனால ரொம்பவே அடி நல்லா தாங்க போகுது. இந்த phone I P sixty nine certification கொடுத்துருக்குறாங்க. Water proof and dust proof and ரெண்டு மீட்டர் லாங்கில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த ஃபோன் வித் ஸ்டாண்ட் ஆகும்னு சொல்லி கம்பெனி நாம்ஸ் கிளைம் பண்ணுறாங்க. இந்த ஃபோன் இப்போ நான் டேர்ன் ஆன் பண்ணிட்டேன். ஃப்ரண்டில் டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் ஒரு six point five nine inch display. So ரொம்ப பெரிய ஃபோனாக இருக்க போகிறதில்ல, காம்பேக்டாக கையில் இருக்க போகுது. One twenty hertz refresh rate உள்ள டிஸ்பிளே தான். ஃபோன் இப்போ ஆன் ஆயிடுச்சு. டிஸ்பிளேயோட ரெஃப்ரெஷ் ரேட் நான் சொன்னதான் one twenty hertz refresh rate, O L E D panel கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்பிளேயோட ஸ்மூத்னஸும் டிஸ்பிளேயோட சேச்சுரேஷனும் அட்டகாசமாக இருக்க போகுது. இந்த ஃபோனில் screen to body ratio ninety three point four கொடுத்துருக்காங்க. ஸோ பெசில்ஸு ரொம்பவே நேரோவாக தான் இருக்குது இந்த ஃபோனில். One point zero seven million பில்லியனில் colours இருக்குது. ஒரு ஹெச்டிஆர் டென் சப்போர்ட் உள்ள ஃபோன் தான் இது. அண்ட் இந்த ஃபோனில் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ரெசல்யூஷனும் இருக்குது. அதாவது one point five K resolution display கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோனை பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளேலையும் சரி, லுக்லேயும் சரி, அண்ட் இந்த ஃபினிஷிங்லேயும் சரி காம்ப்ரமைசேஷனே இல்லை. எனக்கு பர்சனலாக ரொம்பவே ப்ரீமியமாக ஃபீல் ஆகுது. ஒரு தேர்ட்டி எயிட் அரௌண்ட் கே பட்ஜெட்டில் உள்ள ஃபோனில் இவ்வளோ ப்ரீமியம் ஃபீல், அதாவது நீங்கள் fifty percent of the price of ஐஃபோனில் உங்களுக்கு ஒரு iPhone கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரமோஷன்லேயே உங்களுக்கு ஓப்போ சொல்கிறாங்க. அதே ஃபீல் நமக்கு கிடைக்கி. Equivalent to eighty thousand of iPhone mobile இங்கே ஹாஃப் the ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஓப்போ சொன்ன விஷயம் நம்ம கையில் ஹோல்ட் பண்ணுறப்போ ரொம்பவே ப்ரீமியமாக ஃபீல் ஆகுது. அண்ட் அடிஷ்னலி இந்த ஃபோனோட ப்ராசஸர் பற்றி பார்க்கலாம். இந்த ஃபோனோட ப்ராசஸரை பற்றி பார்க்குறப்போ அதுவும் ஒரு ப்ரீமியமான ப்ராசஸர்.
அதாவது Dimensity eight three five zero first டைமாக இந்த ஃபோனில் processor Diamond three Dimensity eight three five zero கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு five G processor, four nanometer processor. Four nanometer processor அப்படிங்கிறதுனால இந்த ஃபோனில் கண்டிப்பாக ஹேங்கிங் இஷ்யூவாக ஹீட்டிங் இஷ்யூவாக இருக்க போகிறதில்ல. அண்ட் இதோட ப்ராசஸரோட AnTuTu score one point five million above இருக்குது. ஸோ இந்த பட்ஜெட் ஃபோன்ஸில் இவ்வளோ ஆன்டுடு ஸ்கோரில் ஒரு ப்ராசஸர் வந்துறதை நம்ம இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம். அண்ட் நெக்ஸ்ட் சாஃப்ட்வேர் வைஸ் பார்த்தோம்னா இன்பில்டாகவே ஃபோனில் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீன் வந்துடுது, based on Color O S fifteen. So சாஃப்ட்வேரை பொறுத்தும் ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் லேட்டஸ்ட் சாஃப்ட்வேரவே கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபோனோட பேட்டரி எம்ஏஹெச்சை பொறுத்த வரைக்கும் முன்ன வந்த ஃபோன்ஸ்லாம் ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச்சே ப்ரீமியமாக சொல்லி ப்ரொமோட் பண்ணாங்க. பட் இதுலேயே அதுலேயும் ஸ்பெஷல் ஐயாயிரத்தி அறநூறு எம்ஏஹெச் ஆஃப் பேட்டரி கொடுத்துருக்குறாங்க. எயிட்டி வாட்ஸ் ஆஃப் சார்ஜர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த எயிட்டி வாட்ஸ் சார்ஜரை யூஸ் பண்ணி இவங்க மேக்ஸிமமாக fifty to forty forty to fifty மினிட்ஸில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல் சார்ஜ் பண்ணிக்க முடியும். டுவெண்ட்டி மினிட்ஸில் சிக்ஸ்டி பர்சன்ட் அபோவ் ஃபுல் பண்ணிக்க முடியும்னு சொல்லி கம்பெனி சொல்கிறாங்க. ஸோ ரெனோ எயிட்டோட ஃபீல் அண்ட் குவாலிட்டி நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு ஃபீல் ஆகுது, எப்படி ஃபீல் ஆகுதுங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். And one more thing, camera பற்றி பார்க்கலாம். பின்னாடி மூணு கேமரா செட்டப் சொல்லியிருந்தேன். First camera is a primary camera, fifty எம்பியில் ஓஐஎஸ் ஸ்டாண்டர்டோட ஒரு சென்சார் கொடுத்துருக்காங்க. ஒரு குவாலிட்டியான ஃபோட்டோஸ் நமக்கு அதில் டெலிவரி பண்ணுறக்கூடிய குவாலிட்டியான சென்சாரும் இருக்குது. Second camera is eight M P ultra wide camera. And மூணாவது கேமரா பார்த்தீங்கன்னா மோனோகோன் மோனோக்ரோம் கேமரான்னு சொல்லிட்டு செகண்ட் ஒரு டூ எம்பியில் தேர்ட் கேமரா கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு கேமரா டிஸ்பிளே உள்ள பஞ்ச் ஹோலில் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் கேமராவும் உங்களுக்கு ஃபிஃப்டி எம்பியில் ஒரு ஆட்டோ ஃபோக்கஸ் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன், டிசைன் அண்ட் டீட்டெயில்ஸை நான் உங்கள்கிட்ட கம்ப்ளீட்டாக சொல்லிட்டேன். அண்ட் ஸ்பெஷலாக இந்த ஃபோனில் நிறைய ஏஐ ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். ரெனோ தேர்ட்டின் சீ சீரீஸை பொறுத்த வரைக்கும் தாறுமாறான ஏஐ ஃபியூச்சர்ஸ் உங்களுக்கு இந்த ஃபோனோட இன்பில்டாகவே வந்துட்டுருக்கு. நம்ம ஐஃபோன்ஸில் எடுக்கக்கூடிய லைவ் ஃபோட்டோ இதில் ஏஐ லைவ் ஃபோட்டோவாக நமக்கு கிடைக்கும். அண்ட் போர்ட்ரியாட் நைட் போர்ட்ரியாட்டாக சூஸ் பண்ணி எடுத்தோம்னா ஏஐ மூலமாக ச செம்ம கிளியரான நைட் போர்ட்ரியாட்ஸ் கிடைக்கும். அண்ட் ஏஐ மோஷன் பொறுத்த வரைக்கும் பிளர்ரியான நார்மலாக ஒரு சிங்கிளாக ஃபோட்டோ எடுத்ததை ஒரு மினி வீடியோவாக நீங்கள் கன்வெர்ட் பண்ண கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். ஏஐ மோஷன் நம்மக்கிட்ட இருக்குது, இந்த ஃபோன்ஸில் அவைலபிள் இருக்குது. ரெஃப்ளெக்ஷன் ரிமூவர் இன்கேஸ் ஒரு நீங்கள் ஒரு கண்ணாடி உள்ளே அரிச்சு எடுக்கிற ஃபோட்டோ ரெஃப்ளெக்ஷனில் இருக்குது அப்படின்னா அதே ரிமூவ் பண்ணிக்க முடியும். ஏஐ கிளாரிட்டி பண்ணிக்க முடியும். இந்த ஏஐ ஃபியூச்சர்ஸ் எல்லாம் நான் உங்கள்கிட்ட ஒன் பை ஒன்னாக நெக்ஸ்ட்டு வர போகிற வீடியோவில் அதோட கம்ப்ளீட் டீட்டெயிலாக வீடியோவே லைவாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அண்டர் அண்டர் வாட்டர் ஃபோட்டோகிராஃபி இருக்குது. அண்ட் நான் சொன்ன விஷயந்தான், Dimensity processor, A I link boost நம்ம ஃபோனில் லாஸ்ட் உள்ள ஃபோன்லேயே பார்த்தோம், அதிகமான க ரிசப்ஷன் கொடுக்கும். ஹைப்பர் பூஸ்ட்டு உங்களுக்கு கேமிங்க்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுக்கும். And multi cooling system also A I ஏஐயோட connect பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோன் ஹீட்டிங் இஷ்யூ இல்லாமல் இருக்க போகுது. ஸோ இவ்வளோ ஏஐ ஃபியூச்சரோடையும் இவ்வளோ ஸ்பெஷல் ப்ரீமியம் ஃபியூச்சர்ஸோடையும் இந்த ரெனோ தேர்ட்டின் வந்திருக்கு. அதுக்கப்புறமா இப்போ ரெனோ தேர்ட்டின் ப்ரோ அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு ஃபோனோட கேமராவே நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ ரெனோ தேர்ட்டின் ப்ரோ அன்பாக்சிங் பண்ண போகிறோம். பண்ணிடலாமா? Yeah, Reno thirteen pro unbox பண்ண போகிறோம். எஸ், எல்லா ஃபோன்ஸ்லேயும் ப்ரொவைட் பண்ணிருக்க மாதிரியே ஒரு டிபியூ கேஸ், அந்த ஃபோனில் கிளியர் கேஸ் கொடுத்துருந்தாங்க. தேர்ட்டின் ப்ரோ சீரீஸில் கலர் ஃபோன் கலருக்கு ஏற்றாப்புல ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஃபோன் ஒரு எட்ஜ் டிஸ்பிளே ஃபோன் அப்படிங்கிறதுனால எட்ஜ் ப்ரொடக்ஷன் ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அண்ட் வாரண்டி கைடு ஆல்சோ இருக்குது. அண்ட் அப்போர்ட் உள்ள ஃபோன் இருக்குது, ஃபோன் இருக்கட்டும். இன்பாக்ஸ் ஆக்சசரிஸ் பார்த்துட்டோம்னா நம்ம ரெனோ தேர்ட்டீனில் பார்த்தா சேம் எயிட்டி வாட்ஸுக்கான சூப்பர் ஹுக் சார்ஜிங் ஹெட் இருக்குது, சிம் எஜெக்டர் இருக்குது, and type A to C ஒரு சூப்பர் ஹுக் கேபிள் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபோன் ரெண்டு கலர் வேரியன்ட்ல வருதுங்க. ஒன்று கிராஃபைட் கிரே அண்டு மிஸ்ட் லாவெண்டர்னு சொல்லிட்டு. நம்ம இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ணியிருக்கிற ஃபோன் ஃபோன் பார்த்தீங்கன்னா கிராஃபைட் கிரே. ஓகே, ஃபோன் நான் அன்ராப் பண்ணிட்டேன். டிசைனை பொறுத்த வரைக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ரெனோ தேர்ட்டீனில் பார்த்தா சேம் டிசைன் தான், சின்ன சின்ன மைல்டு டிஃப்ரென்சஸ் இருக்குது. இதில் இருக்கிற தேர்ட் கேமராவும் ஃப்ளாஷ் லைட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃபர் பண்ணியிருக்கிறாங்க. பின்னாடி கொடுத்துருக்கிற கிளாஸ் டோர் இன்னும் அந்த ஃபோனோடவே இதில் கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்குது. ஆன்டி ஃபிங்கர் பிரிண்ட்டாகவும் இருக்குது. அண்ட் சைடில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு armour frame, aluminium aluminium frame கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரக்கடான ஃபோனாக இருக்க போகுது. எந்த ஒரு அடியையும் தாங்கக்கூடிய அலுமினியம் ஃப்ரேம் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் ரைட் சைடில் உங்களுக்கு volume rockers and on off key கொடுத்துருக்குறாங்க. சேம் ரெனோ தேர்ட்டீனில் பார்த்த மாதிரியே உங்களுக்கு இந்த ஃபோன்லையும் செகண்டரி ஃபயரிங் ஸ்பீக்கர் இருக்குது, அண்ட் ஐஆர் பிளாஸ்டர் இருக்குது, செகண்டரி மைக் இருக்குது. இந்த பக்கம் ஒரு ப்ரீமியமான கேஸ். அண்ட் இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா சேம் சிம் இன்செர்ட் பண்ணுறதுக்கான ட்ரே இருக்குது, சி டைப் சார்ஜிங் போர்ட் இருக்குது, அண்ட் ப்ரைமரி ஸ்பீக்கர் இருக்குது. இந்த ஃபோனோட டிசைனை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபோனோட இன்னும் ஸ்லிம்மாக உங்களுக்கு ஃபோன் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்லிம்னஸோட திக்னஸ் பார்த்துட்டிங்கன்னா seventy five mm of thickness தான் இந்த ஃபோனில் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இதோட வெயிட் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா one ninety five gram weight. So இந்த ஃபோன் அதோடையும் ஸ்லிம்மாகவும் இருக்குது அண்ட் வெயிட்டும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. அது ஒன் எயிட்டி ஃபைவ் இருந்துச்சு, இது ஒன் நைன்ட்டி ஃபைவ் இருக்குது. அண்ட் நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த ஃபோன் ஒரு குவாட் எட்ஜ், நாலு பக்கமும் எட்ஜ் இருக்கும். ரொம்பவே எட்ஜான பழைய எட்ஜ் மாதிரி கிடையாது. இது வந்து உங்களுக்கு மைல்டாக ப்ரீமியமான ஃபோனுக்கு கொடுத்த மாதிரி எட்ஜஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரெனோ தேர்ட்டினையும் தேர்ட்டின் ப்ரோவையும் நான் ஈவனாக பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள்.
டிசைனை பொறுத்த வரைக்கும் பெரிய சேஞ்ச் இல்லை. இந்த கேமராஸையும் ஃப்ளாஷ் லைட்டையும் மட்டும்தான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ரெனோ தேர்ட்டின் ப்ரோ தேர்ட்டினை கம்பேர் பண்ணுறப்போ சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம் six point five nine inch display. இது வந்து சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சுக்கான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த ஃபோன் இப்போ ஆன் பண்ணுறேன். ஃபோன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபோனோட டிஸ்பிளேயை பொறுத்த வரைக்கும் ஒரு டென் பிட்டு ஹெச்டிஆர் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. And one twenty hertz refresh rate கொடுத்துருக்காங்க. பாடி டு ஸ்க்ரீன் ரேஷியோ அந்த ஃபோனில் நைன்டி த்ரீ பாயிண்ட் ஃபோர் பார்த்தோம். இந்த ஃபோனில் அதை விடையும் கொஞ்சம் அதிகம், நைன்டி த்ரீ பாயிண்ட் எயிட். அப்போது உங்களுக்கு இந்த ஃபோனில் பெசில்ஸ் இன்னும் ரொம்ப நேரோவாக கம்மியாக இருக்க போகுது. ஃபுல்லாக எட்ஜஸ் டு எட்ஜஸ் டிஸ்பிளேவாக இருக்க போகுது. எஸ், ஃபோன் ஆன் ஆயிடுச்சு பார்க்குறீங்க. நான் சொன்ன மாதிரி ஃபோனில் பெசில்ஸே நம்ம பார்க்க முடியாது. எட்ஜ் டு எட்ஜ் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக டிஸ்பிளே தான் இருக்குது. இது ஒரு குவாட் எட்ஜ் டிஸ்பிளேங்கிறதுனால உங்களுக்கு நாலு எட்ஜ்லேயும் பார்க்குறப்போ ரொம்ப ப்ரீமியமான ஃபோன் நம்ம கையில் வச்சிருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. இந்த ஃபோன் தேர்ட்டீன்லேருந்து தேர்ட்டின் ப்ரோ என்ன அப்டேட்னா கேமரா ஃபோக்கஸ்டு ஃபோனாக இருக்க போகுது. ப்ளஸ் டிஸ்பிளே குவாட் எட்ஜ் சொன்னேன், அந்த ரெண்டு தான் மேஜர் டிஃப்ரென்ஸு. மற்றபடி இந்த ஃபோனில் ப்ராசஸர்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம அந்த ஃபோனில் பார்த்தா சேம் ப்ராசஸர் தான், MediaTek eight three five zero. அதோட ஆன்டுடு ஸ்கோர் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். அண்ட் சாஃப்ட்வேர் வெர்ஷனை பற்றி சேம் தான். சாஃப்ட்வேர் வெர்ஷன் அந்த அந்த ஃபோனில் பார்த்த சேம் சாஃப்ட்வேர் தான் இதுலேயும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனும் கலர் ஓஎஸ் ஃபிஃப்டீன்லேயும் வருது. பேட்டரி எம்ஏஹெச்சை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபோனில் ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இருந்துச்சு. பட் தேர்ட்டின் ப்ரோவில் five thousand eight hundred mAh of battery கொடுத்துருக்காங்க. அண்ட் பின்னாடி கேமரா செட்டப்பை பார்த்தீங்கன்னா பேக்கில் ஃபிஃப்டி எம்பிக்கான ப்ரைமரி கேமரா ஓஐஎஸ் ஸ்டாண்டர்டோட கொடுத்துருக்காங்க. Secondary camera fifty M P telephoto lens கொடுத்துருக்காங்க, அதுவும் ஓஐஎஸ். ஸோ உங்களுக்கு போ டெலிஃபோட்டோ கேமரா கொடுத்துருந்தாலே போர்ட்ரேட் ஃபோட்டோஸும் ரொம்பவே அட்டகாசமாக வரும். மூணாவது கேமரா எயிட் எம்பிக்கான அல்ட்ரா வைட் கேமரா கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோன்லேருந்து இந்த ஃபோன் உங்களுக்கு கேமரா லென்சஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கனால, fifty M P telephoto camera lenses கொடுத்துருக்கனால photography ஃபோக்கஸ்டாக இருக்கிற ஃபோன் ஃபோட்டோகிராஃபியில் ரொம்பவே அட்டகாசமாக இருக்க போகுது. ஸோ இந்த ஃபோனும் அந்த ஃபோனும் கேமரா கம்பேரிசன் நான் நெக்ஸ்ட்டு கண்டினியூஸாக காட்டுறேன். அதோட கேமரா டிஃப்ரென்ஸை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் ஏஐ ஃபியூச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி நான் அந்த ஃபோனில் காமிச்ச same A I features also same தான் இதுலேயே இருக்குது. A I live photo, A I night portrait, A I motion, A I reflector remover, நான் சொன்ன டெலிஃபோட்டிக் கேமரா இதில் அடிஷ்னலாக கொடுத்துருக்குறாங்க. So one X two X வந்து ப்ரைமரி கேமரா எடுக்க முடியும். த்ரீ எக்ஸ் செவன் எக்ஸ் வரைக்கும் டெலிஃபோட்டோ கேமராவில் நீங்கள் இன் சென்சாரில் எடுக்க முடியும், டிஜிட்டல் ஜூம் அல்லாமல். அண்ட் ஒன் மோர் திங், இந்த ஃபோனில் digital zoom one twenty X வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சேம் ஐபி சர்டிஃபிகேஷன் இந்த ஃபோனுக்கும் உண்டு. அண்டர் வாட்டர் ஃபோட்டோகிராஃபி இந்த ஃபோனுக்கும் உண்டு. அந்த under water photography and all the camera cameras டீட்டெயிலையும் நான் வரப்போகிற கண்டினியூஸ் வீடியோவில் கம்பேரிசனாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் complete spec about Reno thirteen and thirteen Pro.
உங்களுக்கு இந்த ரெண்டு ஃபோனில் டிசைன் எது பிடிச்சிருக்கு அண்ட் எந்த ஃபோனோட லுக்கு பார்க்குறதுக்கு ப்ரீமியமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபோனை பொறுத்த வரைக்கும் ரெனோ தேர்ட்டின் ப்ரோ கொஞ்சம் ஸ்லிம்மாக ஃபீல் ஆகுது, தேர்ட்டின் கையில் ஹேண்டியாக ஃபீல் ஆகுது. நம்ம iPhone சை சேம் சைஸ் தான் இந்த ஃபோன்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹேண்டியாக ஃபீல் ஆகுது. டிஸ்பிளே கிளாரிட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே பெரிய வித்தியாசம் இல்லை. தேர்ட்டின் ப்ரோ இன்னும் கொஞ்சம் சேச்சுரேட்டடாக கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் கம்ப்ளீட் இந்த ஃபோனை பற்றி complete specification and detail. And வாங்க இந்த ஃபோனோட கேமராவை பற்றி லைவாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஏஐ பற்றி சில விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், வாங்க. எஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எக்கச்சக்கமான A I features Reno thirteen and thirteen ப்ரோவில் இருக்குன்னு சொல்லி பார்த்துருந்தோம். அதில் சில ஏஐ ஃபியூச்சரை நான் உங்களுக்கு லைவாகவே ரன் பண்ணி காமிக்கிறேன், அதை பாருங்கள். இப்போ ஒரு சாம்பிள் ஃபோட்டோ நான் உங்கள்கிட்ட லோட் பண்ணியிருக்கிறேன். இந்த ஃபோனில் பேக்ரவுண்ட் பீப்புள்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுற ஏஐ எடிட்டர் இருக்குது. ஸோ ஏஐ எரேசரில் அந்த ஃபோன்ஸில் பேக்ரவுண்டில் இருக்கலாம் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி காமிக்கிறேன். ஜஸ்ட் அதை பாருங்கள். ரிமூவ் பீப்புள் கொடுத்தோம்னா பேக்ரவுண்டில் இருக்க பீப்புள் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஃபோட்டோவில் உங்களுக்கு எவ்வளோ சூப்பரான அவுட்புட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. Yes, I'm giving remove all. இது ப்ராசஸிங் பண்ணுது. ஃபஸ்ட்டு நான் காமிச்ச ஃபோட்டோக்கும் இந்த ஃபோட்டோக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ப்ராசஸிங் அப்புறமா நீங்கள் பாருங்கள். உங்களுக்கே ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடான அவுட்புட் இருக்கும். ஓப்போட ஏஐ சிறப்பாக வேலை செஞ்சுருக்கு. யா, செம்மையாக பண்ணியிருக்கலாம். பேக்ரவுண்டில் எந்த ஒரு பீப்புளும் இல்லை. இதுதான் ஓல்டு ஃபோட்டோ, நம்ம இப்போ எடிட் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள ஃபோட்டோ இது. ஸோ ஏஐ எரேசர் ஒன் ஒண்டர்ஃபுல்லாக ஒர்க் ஆகிருக்குங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஏஐ ஃபியூச்சர் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம நான் உங்கள்கிட்ட ஷோர் பண்ணுறேன். ஓகே, இந்த அக்காவோட பேக்ரவுண்ட் பீப்புளை ரிமூவ் பண்ணியாச்சு. இதெல்லாம் சம் அண்டர் வாட்டர் ஃபோட்டோக்கான சாம்பிள்ஸ் இந்த ஃபோன்ஸில் எடுத்தது தான். அண்ட் இன்னொரு ஏஐ ஃபியூச்சர் என்னென்னா என்ஹான்ஸ்டு கிளாரிட்டி. நான் ஒரு ப்ராடக்டை லாங்காக ஃபோட்டோ எடுத்துருக்கிறேன். அந்த ப்ராடக்ட்டோட குவாலிட்டியை நீங்கள் செக் பண்ணி பார்க்குறீங்க. இவ்வளோ தான் அந்த ப்ராடக்ட்டோட குவாலி video quality sorry photo quality இருக்குது. ஸோ இந்த ஃபோட்டோ கிளாரிட்டியை நம்ம எப்படி என்ஹான்ஸ் ஏஐ மூலம் என்ஹான்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஜஸ்ட் பாருங்கள், A I editor enhance clarity four K ultra ஹெச்டின்னு சொல்லி இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷனை கொடுத்தோம்னா அந்த ஃபோட்டோவை ப்ராசஸ் பண்ணி எந்த மாதிரி குவாலிட்டியை என்ஹான்ஸ் பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் லைவாக பார்க்க போகிறீங்க. எஸ், நான் இப்போ ப்ராசஸிங் பண்ணிட்டேன். எஸ், அவுட்புட்டை பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த ஃபோட்டோ அவுட்புட்டுக்கும் இதுக்கான ஃபோட்டோ அவுட்புட்டுக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்ல குவாலிட்டி என்ஹான்ஸ் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஏஐ ஃபியூச்சரும் சூப்பரான ஏஐ ஃபியூச்சர். முன்னே இந்த ஃபோன்ஸில் எதுலேயுமே இந்த ஃபியூச்சர் வரல. இந்த ஃபியூச்சர் இதில் வந்திருக்க ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஏஐ ஃபியூச்சர் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா பிளர்ரு ரிமூவ். இந்த ஃபோட்டோ ஒரு பிளர்ராக இருக்குது. நான் ஒரு சாம்பிள் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். இந்த ஃபோனோட ஃபோட்டோ வந்து பிளர்ராக இருக்குது. ஓகேவா, இந்த பிளர்ரு ஃபோட்டோவை நம்ம எடிட் பண்ணி ஏஐ ஃபியூச்சர் மூலமாக எப்படி நம்ம பிளர் ஃப்ரீ பண்ணுறோம், அன்பிளர் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஏஐ ஃபியூச்சரில் அன்பிளர் நான் கொடுக்குறேன். அதுவும் ப்ராசஸிங் அப்புறம் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லி நீங்கள் பார்க்கலாம். எஸ், ப்ராசஸிங் ஆகிக்கொண்டிருக்கிறது.
Okay, look at the output. First நீங்கள் பார்த்த ஃபோட்டோவோட அவுட்புட், ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்த ஃபோட்டோ இது. அண்ட் ஆஃப்டர் ப்ராசஸிங்க்கு அப்புறம் சூப்பராக ப்ராசஸ் பண்ணியிருக்குது. ஏஐ நம்ம வாழ்க்கையிலே நல்லா விளையாட்டு விளையாட போகுதுன்னு நினைக்கிறேன். சும்மா செம்ம ஃபியூச்சருங்க. இன்னொரு ஃபியூச்சர்ஸும் ஏஐல இருக்குது, நான் அதையும் சொல்லி காமிக்கிறோம். இதெல்லாம் ஏஐ ஃபோட்டோஸில், ஏஐ லைவ் ஃபோட்டோவில் உள்ள சாம்பிள்ஸு. இன்னொரு ஃபியூச்சர்ஸ், நம்ம இப்போ ஒரு கண்ணாடி வழியாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறோம்னா ரெஃப்ளெக்ஷன் விழும். நீங்கள் அந்த ஃபோட்டோ சாம்பிள் நான் வச்சிருக்கிறேன், ஒரு கண்ணாடி வழியாக எடுத்த ஃபோட்டோவோட ரெஃப்ளெக்ஷன். இந்த ரெஃப்ளெக்ஷனை ரிமூவ் பண்ணுறதுக்கும் இதில் ஏஐ எடிட்டரில் ஒரு ஆப்ஷன் இருக்குது, ரிமூவ் ரெஃப்ளெக்ஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணியும் இந்த ரெஃப்ளெக்ஷனை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஃபோட்டோ சாம்பிள் அவுட்புட் எப்படி வருதுங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், it's processing, remove the reflection. செம்மையான அவுட்புட் கிடச்சிருக்குல்ல, நான் எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பரான அவுட்புட் கிடச்சிருக்கு. இது ஃபஸ்ட்டு நம்ம ரெஃப்ளெக்ஷனோட உள்ள ஃபோட்டோ, ரெஃப்ளெக்ஷன் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் உள்ள photo. So everything in A I in Oppo is அட்டகாசம்னு நான் சொல்லுவேன். இதெல்லாம் ஃபோட்டோஸில் உள்ள ஏஐ. இது போல் நிறைய ஏஐஸ் நான் ஆல்ரெடி முன்னாடி சொல்லியிருந்தேன். இந்த ஏஐ எல்லாம் ரெண்டு phones, Reno thirteen and Reno thirteen Pro ரெண்டுக்குமே காமன் தான். ஸோ ரெண்டு ஃபோனுக்கான ஏஐ ஃபீச்சர்ஸும் நம்ம சொல்லிட்டேன். அடுத்ததான் நம்ம கேமராவை பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ ரெனோ தேர்ட்டினோட கேமராவை பற்றி பார்த்துடலாம். ரெனோ தேர்ட்டினோட கேமரா இப்போ லைவாக ஸ்ட்ரீம் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஃபிஃப்டி எம்பி ப்ரைமரி கேமராவில் ஒன் எக்ஸில் ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணியிருக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட்டு டூ எக்ஸில் அதே ப்ரைமரி கேமராவில் ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணுறேன். இந்த ஒன் எக்ஸ் டூ எக்ஸ் மட்டும்தான் இன் சென்சாருங்க. அது இதுக்கு மேலே நீங்கள் கிளிக் பண்ணுற ஃபோட்டோ எல்லாமே டிஜிட்டல் ஜூம் தான். இந்த ஃபோனில் டெலிஃபோட்டோ கேமரா இல்லை. அண்ட் இப்போ வைட் ஆங்கிள் எயிட் எம்பி சொல்லியிருந்தேன், அதில் ஒரு கேமரா கிளிக் ஃபோட்டோ கிளிக் பண்ணியிருக்கிறேன். போர்ட்ரியாட்டில் ஒன் எக்ஸ் டூ எக்ஸ்லேயும் ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணிடலாம். இப்போ போர்ட்ரியாட்டில் ஒன் எக்ஸ்லேயும் ஓகே, போர்ட்ரியாட்டில் டூ எக்ஸ்லேயும் ஃபோட்டோஸ் கிளிக் பண்ணியிருக்கிறேன். இதில் மூணாவது கேமராவாக ஒரு மோனோக்ரோம் கேமரா கொடுத்துருக்குறாங்க. அந்த கேமராவோட யூஸ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, அடிஷ்னலாக உங்களுக்கு ஒரு மூணு ஃபில்டர் மோட் கிடைக்கும். இது அவுட் சைட் ஃபோட்டோகிராஃபிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒவ்வொரு ஃபில்டர் போடுறப்போ உங்களுக்கு சேஞ்சஸ் இந்த லைவாக நீங்கள் பார்க்குறப்பவே தெரியும். ஸோ இந்த மோனோக்ரோம் கேமரா யூஸ் பண்ணி ஒரு அடிஷ்னல் ஃபில்டர்ஸில் ஃபோட்டோஸ் கிளிக் பண்ணிக்கலாம். அண்டு நெக்ஸ்ட்டு வீடியோ பற்றி பார்த்தோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஃபோனில் வீடியோவில் உங்களுக்கு four K frames four K sixty frames per செகண்டில் வீடியோஸ் ரெக்கார்டிங் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு சூப்பரான விஷயம். ஏன்னா முன்னாடி வந்த விவோ வி ஃபார்ட்டிலையும் சரி, ப்ரோ சீரீஸில் மட்டும்தான் four K recording front and back கொடுத்துருந்தாங்க. இந்த ஃபோனில் பேக்லேயும் கொடுத்துருக்குறாங்க, ஃப்ரண்ட்லேயும் four K sixty frames per second வரைக்கும் வீடியோ ரெக்கார்டிங் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ப்ரோ சீரிஸ் அல்லாமல் தேர்ட்டின் சீரீஸ்லேயே four K video recording front and back கொடுத்துருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம். அப்புறமா இந்த ஃபோனோட ஃப்ரண்ட் கேமரா பற்றி பார்க்கலாம். ஓகே, சாம்பிள்ஸ் பார்த்துட்டு போயிடலாமா? வாங்க சாம்பிள்ஸ் பார்க்குறீங்க. இப்போ டூ எக்ஸில் எடுத்த ஒரு போர்ட்ரேட் ஃபோட்டோவை நீங்கள் இப்போ சாம்பிள் பார்க்குறீங்க. சைடில் ப்ராசஸிங் அண்ட் கட்டிங்ஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்பவே சேச்சுரேட்டடாகவும் நீட்டாகவும் பண்ணியிருக்கு. போர்ட்ரேட்டில் எந்த ஒரு டேமேஜும் எந்த ஒரு இடத்துலையும் ரொம்ப சின்ன அளவில் கூட இல்லை.
ஸோ கேமராவில் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க ரெனோ ரெனோ சீரீஸுக்கு ரொம்பவே நல்ல விஷயமா ஃபீல் ஆகுது. ஸோ கேமரா போர்ட்ரேட் போஸ்டிங் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது wide angle photo. Wide angle ஃபோட்டோலையுமே மற்ற ஃபோன்ஸில் வைட் ஆங்கிள் ஃபோட்டோஸில் கலர்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் இந்த வைட் ஆங்கிள் ஃபோட்டோஸில் கலர்ஸுமே ரொம்ப சேச்சுரேட்டடாக நீட்டாக இருக்குது. இது டூ எக்ஸில் எடுத்த ஒரு ப்ரைமரி ஃபோட்டோ. எஸ், போர்ட்ரேட்டில் பார்க்குறதோட இந்த ஃபோன் இந்த ஃபோட்டோஸும் ரொம்பவே நீட்டாகவும் சூப்பராகவும் இருக்குது. இது ஒன் எக்ஸில் எடுத்த ஒரு ஃபோட்டோ. ஸோ ஃபோட்டோவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் ரெனோ சீரீஸில் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் ஃப்ரண்ட் கேமரா பார்த்துடலாமா? வாங்க, ஃப்ரண்ட் கேமராவில் ஒரு வைட் ஆங்கிள் ஃபோட்டோஸ் நம்ம கிளிக் பண்ணுறோம். அண்ட் போர்ட்ரேட்டில் ஒன் எக்ஸில் ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணுறோம். ஓகே, அதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? போர்ட்ரேட்டில் ஃப்ரண்ட் கேமராவில் ஃபிஃப்டி எம்பியில் எடுத்த ஃபோட்டோஸோட அவுட்புட்டை பார்க்குறீங்க. ஸோ பேக் கேமராக்கு ஈக்குவலாக ஃப்ரண்ட் கேமராவுக்கும் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. சேம் அதே சாஃப்ட்வேர் அவுட்புட்டு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்குது போர்ட்ரேட்டில். அண்ட் ப்ரைமரி ஃபோட்டோஸும் ஒரு நீட்டான சூப்பரான ஃபோட்டோஸ் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த ஃபோன்ஸோட அடிஷ்னல்ஸாக செம ஃபோட்டோ ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குது. அதாவது அண்டர் வாட்டர் ஃபோட்டோகிராஃபி இதில் அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அண்டர் வாட்டர் ஃபோட்டோகிராஃபியை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலான்னா, அண்டர் வாட்டரில் ஃபோட்டோஸ் கிளிக் பண்ணுறப்போ இந்த ஃபோன் ஒரு ஐபி சர்டிஃபிகேஷன் ஃபோனுங்கிறனால அண்டர் வாட்டரில் ஃபோட்டோஸ் கிளிக் பண்ண முடியும். எடுக்கிறப்போ ஸ்க்ரீன் டச் ஒர்க் ஆகாது. So screen volume up button use பண்ணி ஃபோட்டோஸும் வால்யூம் மைனஸ் பட்டன் யூஸ் பண்ணி வீடியோவும் அடிச்சுக்கலாம். அடிஷ்னலாக in case after video video under வாட்டருக்கு அப்புறம் இந்த மாதிரி ஆன் ஆன் ஆஃப் பண்ண லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் இருக்க வாட்டர்ஸை ரிமூவ் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்பெஷல் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இந்த ஃபோன்ஸில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது ஒரு கம்ப்ளீட் சூப்பர் பேக்டு கேமரா ஃபோனாக அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ரெனோ தேர்ட்டின் ப்ரோவோட கேமரா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம் வாங்க. எஸ், நம்ம இப்போ ரெனோ தேர்ட்டின் ப்ரோவோட கேமராவை நம்ம லைவாக ஸ்ட்ரீம் பண்ணியிருக்கிறோம். இதில் ஒன் எக்ஸு, டூ எக்ஸு, அடிஷ்னலாக three point five X, seven X வரைக்கும் இன் சென்சாரில் உங்களுக்கு ஃபோட்டோஸ் கிளிக் பண்ணிக்க முடியும். ஏன்னா இதில் அடிஷ்னலாக ஃபிஃப்டி எம்பிக்கான டெலிஃபோட்டோ கேமரா அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்கிறதுனால இதில் செவன் எக்ஸ் வரைக்கும் இன் சென்சாரில் ஃபோட்டோஸ் கிளிக் பண்ணிக்க முடியும். நான் இப்போ ஒன் எக்ஸில் ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணியிருக்கிறேன். அடுத்ததாக டூ எக்ஸில் ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணுறேன். ஓகே, த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எக்ஸில் ஒரு ஃபோட்டோ அண்ட் செவன் எக்ஸில் ஒரு ஃபோட்டோ. வாங்க, செவன் எக்ஸில் கிளிக் பண்ணுங்கள். செவன் எக்ஸில் ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணியிருக்கிறேன். அப்புறமா இதில் ஒன் டுவெண்ட்டி எக்ஸ் வரைக்கும் ஜூம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. சேம் பாருங்கள், இந்த ஃபோனில் டிஜிட்டல் ஜூம் செவன் எக்ஸில் இருந்து ஒன் டுவெண்ட்டி எக்ஸ் வரைக்கும் டிஜிட்டல் ஜூம் பண்ணிக்கலாம். இது ஒரு ப்ரீமியம் ஃபியூச்சர் தேர்ட்டின் ப்ரோ சீரீஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். அண்ட் நெக்ஸ்ட் போர்ட்ரேட்டில் ஒரு ஸ்பெஷலான கேமரா டெலிஃபோட்டோ இருக்கிறதுனால போர்ட்ரேட் அந்த ஃபோன்ஸோட ரெனோ தேர்ட்டினை கம்பேர் பண்ணுறப்போ இதில் சூப்பராக வரப்போகுது. போர்ட்ரேட்டை பொறுத்த வரைக்கும் one X, two X and three point five எக்ஸில் நம்ம போர்ட்ரேட் ஃபோட்டோஸ் கிளிக் பண்ணிக்க முடியும்.
ஸோ ஃபோட்டோ அவுட்புட்டை நீங்கள் பார்க்குறீங்க. ரெனோ தேர்ட்டீன் சீரீஸ்லேருந்து தேர்ட்டீன் ப்ரோ சீரீஸோட ப்ராசஸிங் இன்னுமே டீட்டெயிலிங்காகவும் இன்னும் கலர்ஃபுல்லாகவும் ரொம்ப சேச்சுரேட்டடாகவும் கொடுத்துருக்கு. உங்களுக்கு கட்டிங்ஸ் பேக்கில் உள்ள ப்ராசஸிங்கை பாருங்கள். இது வந்து ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எக்ஸில் எடுத்த ஒரு போர்ட்ரேட் ஃபோட்டோ. அடுத்ததாக ஒரு டூ எக்ஸில் எடுத்த ஒரு போர்ட்ரேட் ஃபோட்டோ பார்க்குறீங்க. ஒரு ரியல் அட்வான்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னே சொல்லி ஆகணும். ஏன்னா கேமரா ஃபோக்கஸ்டு ஃபோன் அப்படிங்கிறனால ரொம்பவே ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. போர்ட்ரேட் ஃபோட்டோஸில் வந்து ரொம்பவே ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஒரு நார்மல் ஃபோட்டோ செவன் எக்ஸில் எடுத்த ஃபோட்டோ, எவ்வளோ லாங் ஃபோட்டோகிராஃபியில் செவன் எக்ஸில் எடுத்த ஃபோட்டோ, இது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எக்ஸில் எடுத்த ஃபோட்டோ. நெக்ஸ்ட் ஒன் வாங்க, த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எக்ஸில் எடுத்த ஃபோட்டோ இது. அண்ட் இதோட ஃபோட்டோ டூ எக்ஸில் எடுத்தது, இது ஒன் எக்ஸில் எடுத்தது. ஸோ ஒன் எக்ஸில் எடுத்த ஃபோட்டோ நான் ஜூம் பண்ணி பார்க்குறேன், எவ்வளோ டீட்டெயிலிங்ஸும் எவ்வளோ கலர்ஃபுல்லாகவும் எவ்வளோ சேச்சுரேட்டட் நீட்டாகவும் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஃபோனை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்டகாசமான கேமரா ஃபோன்னே சொல்லலாம். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம், வாங்க வீடியோ பார்க்கலாம். வீடியோவில் சேம் நான் அந்த ரெனோ தேர்ட்டின் சீரீஸில் சொன்ன சேம் கான்செப்ட் தான். ஃபோர் கே வீடியோ இந்த ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும். ஃப்ரண்ட்லேயும் ஃபோர் கே வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும். எஸ், நம்ம ஆல்ரெடி தேர்ட்டின் சீரீஸில் பண்ண அதே தான் இதுலேயும் பண்ணியிருக்கிறோம். அண்ட் இப்போ ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணி பார்த்துடலாம். ஒரு நார்மல் ஃபோட்டோ கிளிக் பண்ணி ஃப்ரண்ட் கேமராவில் போர்ட்ரேட் ஃபோட்டோஸும் கிளிக் பண்ணுறேன். ஓகே, அதோட அவுட்புட் பார்க்குறீங்க. ஆஃப்டர் ப்ராசஸிங் பாருங்கள், போர்ட்ரேட்டில் ஆஃப்டர் ப்ராசஸிங் சூப்பரான அவுட்புட் கிடச்சிருக்கு. ஒர்க்கிங் சாஃப்ட்வேரில் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்கிறாங்க. So this one was so satisfied front camera. And மோரில் நம்ம அந்த ஃபோனில் பார்த்தா சேம் அண்டர் வாட்டர் ஃபோட்டோகிராஃபியும் எடுக்க முடியும். அது ஆல்ரெடி நான் அந்த ஃபோன்லேயே சொல்லிட்டேன். சேம் இதுலேயும் அதே ஆப்ஷன் தான், அண்டர் வாட்டர் ஃபோட்டோகிராஃபியும் எடுக்கலாம். Okay, that's all with the video for the camera of Reno thirteen and thirteen Pro friends. உங்களுக்கு இந்த ஃபோனோட கேமரால எந்த ஃபோன்ஸ் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் ஆகுதுங்கிறத கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். நான் அதில் உள்ள டிஃப்ரென்ஸையும் நான் நோட் பண்ணிக்கிறேன், உங்கள்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிறேன். Thank you. Next ஃபோனோட ரேட்ஸ் பார்க்கலாம் வாங்க. எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த phones Reno thirteen and thirteen Pro பற்றி complete spec, camera detail and அதோட கம்ப்ளீட் ஸ்பெசிஃபிகேஷனை பார்த்து தெரிஞ்சிட்டோம். இப்போ இதோட வேரியன்ஸையும் நான் ப்ரைஸையும் உங்கள்கிட்ட ரிவீல் பண்ணுறேன். இந்த ஃபோன்ஸை பொறுத்த வரைக்கும் ரெனோ தேர்ட்டீனில் ரெண்டு வேரியன்ட் லான்ச் ஆயிருக்கு. அதாவது ரெனோ தேர்ட்டீனில் eight G B one twenty eight ஜிபியும் eight G B two five six ஜிபியும் வருது. அண்ட் ரெனோ தேர்ட்டின் ப்ரோவில் ரெண்டு variant, twelve two five six and twelve five twelve அப்படின்னு ரெண்டு வேரியன்ட் வருது. இதோட ப்ரைஸஸ் இன்னும் கம்பெனி ரிவீல் பண்ணலை. பட் அப்ராக்சிமேட்லி இதோட ப்ரைஸ் வந்து தேர்ட்டி எயிட் தௌசண்ட் அரௌண்டில் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அண்ட் ரெனோ தேர்ட்டின் ப்ரோவோட ப்ரைஸ் அரௌண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட்ல இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த ஃபோனுக்கு ப்ரீ புக்கிங் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. ப்ரீ புக்கிங் கஸ்டமருக்கு எல்லாருக்குமே சூப்பர் ஆஃபர்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்பின் டு வின்ல ஓப்போ ரெனோ சீரிஸ் எடுக்கிற எல்லா கஸ்டமருக்கும் minimum shuttle racket and bikes and T V இதில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் தானா? அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஆஃபர்ஸும் இன்னும் நிறைய இருக்குங்க, கொண்டு வாங்க.
ஜஸ்ட் நம்மகிட்ட ரெனோ சீரிஸ் வாங்குற எல்லா கஸ்டமருக்கும் ஒரு home theatre, Zebronic home theatres and ஆறு ஒரு மிக்சர் கிரைண்டர், இதில் ஏதாவது ஒரு ஐட்டத்தை நம்ம அடிஷ்னலாக ஃப்ரீயாக கொடுக்க தான் இருக்கிறோம். ஸோ நீங்கள் என்கிட்ட நீங்கள் லோக்கலில் எங்கள் ஏரியாவில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ப்ரீ புக்கிங் போய் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அண்ட் அடிஷ்னலாக நான் சொன்ன கிஃப்ட்டும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ரெனோ வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மோர் ப்ராடக்ட்ஸ் ரிவ்யூக்கு உங்களுக்கு கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you friends.